இந்த வீடியோவில் நிறைய பெண்களின் மனதில் உள்ள அந்த படுக்கை அறையில் அவள் சொல்ல வேண்டும் என்று விரும்பும் சில விஷயங்களை சில நேரம் அவள் மறைத்து விடுகிறாள். அதை நான் இன்று உங்களுக்கு சொல்லப் போறேன். கவனமாக கேளுங்கள். அன்பே, இந்த ஒரு வார்த்தைக்குள்தான் எத்தனை ஆசை, எத்தனை நினைவுகள், எத்தனை எதிர்பார்ப்புகள் அடங்கியிருக்கின்றன தெரியுமா? பெண்கள் மனதிலிருக்கும் ஆழமான எண்ணங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையை இந்த ஒரு வார்த்தைதான் தொடங்குகிறது. உடல் உறவு என்பது வெறும் ஒரு செயல் இல்ல, அது ஒரு மொழி. அந்த மொழியில் சொல்லப்படாத ரகசியங்களை இப்போது பகிர்ந்து கொள்கிறோம். இதை புரிந்து கொண்டால் உங்கள் உறவு புதிய உயிரை பெறும். 7 ரகசியங்கள். பெண்கள் உடல் உறவு பற்றி கணவனுக்கு சொல்ல விரும்பும் விஷயங்கள் 7. 1. ஃபோர்ப்ளே என்பது நாள் முழுவதும் தான் தொடங்குகிறது. ரகசியம். உடல் உறவு படுக்கையில் மட்டும் தொடங்குவதில்லை. காலையில் கொடுக்கும் ஒரு கம்பளி காஃபி, <laughs> மதியம் அனுப்பும் அக்கறை நிறைந்த மெசேஜ், இரவு குழந்தைகளை குளிப்பாட்டும் உதவி, இவை அனைத்துமே ஃபோர்ப்ளே தான். எங்கள் மன ஸ்விட்சை ஆன் செய்ய படுக்கை அறைக்கு வெளியேயே தொடங்குங்கள். 2. பாதுகாப்பு மற்றும் மரியாதைதான் மிகப்பெரிய தூண்டுதல். நாங்கள் உணர வேண்டியது, நீங்கள் எங்களை ஒரு பொருளாக அல்ல, ஒரு நபராக பார்க்கிறீர்கள். எங்கள் வரம்புகளையும் விருப்பங்களையும் மரியாதை செய்யுங்கள். அந்த பாதுகாப்பு உணர்வுதான் எங்களை திறக்க உதவும். எங்களுக்கு பயம் வேண்டாம், நிம்மதி வேண்டும். 3. உறவு என்பது கரெக்ட் அல்லது ராங் பற்றி அல்ல, இணைப்பு பற்றி. ஒவ்வொரு தருணமும் ஒரு டெஸ்ட் இல்லை. சில நேரம் ஆழமும் இருக்கும், சில நேரம் வேகமும் இருக்கும். ஆனால் இணைப்பு இருந்தால் அதுவே போதும். பயணத்தை என்ஜாய் செய்யுங்கள், இலக்கை மட்டும் நோக்காதீர்கள். 4. எங்கள் உடல் மாறுகிறது, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். குழந்தை பிறப்பு, வயது, ஹார்மோன் மாற்றங்கள் எல்லாம் உடலை மாற்றும். அப்போது நாங்களே நம்மை நாங்கள் விரும்பாமல் போகலாம். அந்த நேரத்தில் நீ எப்போதும் என் கண்களுக்கு அழகே என்று சொல்லும் உங்கள் வார்த்தைகள் சக்தி தரும். 5. உணர்ச்சி இணைப்புதான் உடல் இணைப்புக்கு வித்து. நாங்கள் மனதால் கனெக்ட் ஆக வேண்டும், பிறகுதான் உடல் ஃபாலோ ஆகும். எங்கள் மனதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எங்கள் இதயத்தில் நுழைந்தால் எங்கள் உடல் தானாகவே உங்களை தழுவும். 6. பேசுவதும் கேட்பதும் முக்கியம். என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, அதை சொல்ல நம்பிக்கை வேண்டும். நீங்களும் உங்கள் விருப்பங்களை பகிருங்கள்.
மௌனம் கோல்டன் அல்ல. பேசுங்கள், கேளுங்கள், பகிருங்கள். 7. அன்பு காட்டுவது என்பது உடல் உறவு மட்டுமல்ல, படுக்கைக்கு வெளியேயும் அன்பை வெளிப்படுத்துங்கள். கையை பிடிப்பது, தோளில் சாய்ப்பது, திடீரென்று ஒரு ஹக், தூக்கத்தில் கன்னத்தில் ஒரு கிஸ், இவை அனைத்தும் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்வதே. அன்புள்ள கணவன்மார்களே, இந்த ரகசியங்கள் ஒரே ஒரு உண்மையை சொல்கின்றன. நீங்கள் எங்களை விட முக்கியமானவர் யாருமில்லை என்ற உணர்வை நாங்கள் தேடுகிறோம். உடல் உறவு என்பது அந்த உணர்வின் மொழி. நீங்கள் எங்கள் மனதை புரிந்து கொள்ளும்போது எங்கள் உடல் தானாகவே பதிலளிக்கும். உங்கள் அன்புள்ள உங்கள் மனைவியின் மனச்சத்தம். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.